அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். கன்னி ராசி அன்பர்களுக்கான ஐப்பசி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் இந்த பதிவுல பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் இரண்டாம் இடத்துல, அதாவது வாக்குஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காரு. எல்லாருக்குமே நல்ல இனிமையா பேசக்கூடிய புதன் புதனோட ஆதிக்கம் கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். குடும்பத்துல ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சுப விரயமும் ஆகும். அதே போல வருமானம் அப்படிங்கிறது எதிர் நல்ல தனவரவு உங்களுக்கு கிடைக்கும். உயர் அதிகாரிகளாக உங்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்களுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான சூழ்நிலை அமையும். அதே போல உங்கள் தொழில் பண்றீங்க அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். ரெண்டுல சூரியன் புதன் அமர்ந்திருக்கிறனால சு அது கூடவே செவ்வாயும் அமர்ந்திருக்கிறனால கொஞ்சம் கடுமையான சொற்களை பேசாம இனிமையான சொற்களை பேசி உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட நீங்க மனமகிழ்ச்சியை ஒரு சுற்றுலா ஒரு சுற்றுலா ஒரு ட்ரிப்பு போறது, அல்லது ஒரு ப பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கு போறது, ஒரு சினிமா தேட்டருக்கு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மனமும் மகிழ்ச்சி அடையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. புதன் பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல தனவரவு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பொழுதுபோக்கு நிகழ்ச்சியும் அதே போல சுபகாரிய நிகழ்ச்சிகளையும் கலந்து கொண்டு உங்களுடைய மா வாழ்க்கையில ஒரு நல்ல சுபபோக வாழ்க்கையை அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்க காதல் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் அமையும். அதனால பெற்றோர்கள் உங்களுடைய காதலுக்கு காதல் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால ஆஹ் ஸ்ரீமன் நாராயணன் புதன்கிழமை வந்து நீங்க பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது மிக சிறப்பு. ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி குரு பகவான் அதிசாரமா பயிற்சி ஆகிறதுனால பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல உச்சம் அடைகிறதுனால உங்களுடைய தனவரவு அப்படிங்கிறது வந்து ஒரு தாராளமான தனவரவாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு புகழ் கௌரவமும் கூடும். ஆஹ் வாக்கும் உங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்து யாருக்கிட்டையும் மாட்டிக்க வேண்டாம். இனிமையான வாக்கு கொடுத்து எல்லோரிடமும் அன்பாக அரவணைத்து செல்லுங்கள். இந்த மாதம் ஐப்பசி மாதம் உங்களுக்கு அற்புதமான மா மாதமாக அமையும். தனவரவு தாராளமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மகிழ்வீங்க. இந்த மாதம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில உங்களுடைய கவனத்தை செலுத்துவீங்க. அதனால சந்தோஷமாவும் இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மாதம் மகாவிஷ்ணு வழிபாடு செய்ய உங்களுக்கு செல்வம் நிலம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம்.